வணக்கம், நான் Dr.G.K.Kumar, வலி நிவாரண மருத்துவர், The Pain Clinic, Chennai. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கீழ் இடுப்பு வலி, பெல்விக் பெயின் அப்படிம்போம் ஆங்கிலத்தில். முதுகுக்கு கீழே உள்ள இடுப்பு பகுதியிலிருந்து உட்காரும் இடம் வரைக்கும் உள்ளது பெல்விக் போன் அப்படிம்போம், ஹிப் போன். அந்த பகுதியில் அதிகமான வலி, நாள்பட்ட வலி, 3 மாதங்களுக்கு மேற்பட்ட வலி இருக்கின்ற கிரானிக் பெல்விக் பெயின், நாள்பட்ட இடுப்பு வலி பெண்களுக்கு அதிகமாக காணப்படுகிறது. தெரிந்த காரணங்கள் தான். அவங்களுக்கு வலியை உண்டு பண்ணக்கூடிய சில அவயங்கள் இருக்கின்றன. யூட்ரஸ், ஓவரி போன்றவை இருப்பதால் சில சமயம் பெண்களுக்கு அதிகமாக காணப்படுகிறது. வலி வருவதற்கான காரணங்கள் என்ன, இதில் என்னென்ன ஆபத்து நம்மளுக்கு இருக்கிறது, வலியோட அவதிப்படுறத தவிர என்னென்ன ஆபத்துகள் இருக்கின்றன, ஆபத்தான இடுப்பு வலிகள் என்றால் என்ன, இதை எப்படி தவிர்ப்பது, எந்த முறையில் இதை வராமல் பாதுகாத்துக் கொள்வது என்பதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவுரை. கிரானிக் பெல்விக் பெயின், நீண்ட கால இடுப்பு வலி பெண்களுக்கு அதிகமாக காணப்படுகிறது. 25% நடுத்தர வயது பெண்களுக்கு ஏதாவது ஒரு காரணத்தினால் இந்த வலி இருக்கிறது. ஓவராலாக எல்லா ஏஜ் குரூப்பும் பார்த்தீங்கன்னா 15% பெண்கள் கீழ் இடுப்பு வலியால் அவதிப்படுகின்றனர். இது ஒரு மருத்துவ ஆராய்ச்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளி விவரம். பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு குறிப்பிடத்தக்க பெண்கள் இந்த நோயினால் வலியினால் அவதிப்படுகின்றனர். இது ஏன் வலி அப்படிங்கிறோம் பார்த்தீங்கன்னா, இதற்குரிய காரணங்கள் மிக அதிகமாக இருக்கிறது. முக்கியமான காரணங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃபெக்ஷன். இரண்டாவது இன்ஃபெக்ஷன் எங்கே வேணால் இருக்கலாம், வெஜைனால இருக்கலாம், யூட்ரஸ்ல இருக்கலாம், அல்லது உங்கள் யூரினரி ட்ராக்டில் இருக்கலாம், பிளாடரில் இருக்கலாம், சிறுநீரக பை அப்படிங்கிறது இருக்கலாம். இது போன்ற பகுதியிலிருந்து வரும்போது வலி அதிகமாக இருக்கலாம், சிறு சிறு கற்களும் கூட இருக்கலாம். இதை தவிர இந்த ஓவரியில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் வலி வரலாம். இந்த பெல்விக் பகுதியில் உள்ள மற்ற அவயங்கள், ரெக்டம், மலக்குடல் போன்றவை இருக்கிறது. அதில் ஏதாவது ஒரு குறைபாடு இருந்தால், ஏதாவது இருந்தால் வலி வரலாம். ஸோ நிறைய அவயங்கள் இருப்பதனால் இந்த அவயத்தினால், அந்த உடல் உறுப்புகளினால் வரக்கூடிய வலிகள் அதிகமாக காரணமாக இருக்கிறது. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு வகையான சிம்டம்ஸ் உண்டு பண்ணும். சப்போஸ் யூரினரி ட்ராக்ட் ப்ராப்ளம்னா யூரின் போகும்போது எரிச்சல் வரலாம், அல்லது நீர் போகும்போது ரத்தம் கலந்து வரலாம். குடல் பகுதியில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா மலச்சிக்கல் இருக்கலாம், சமீப காரணமாக பைல்ஸ் காரணமாக இருக்கலாம், அல்லது மலம் போகும்போது ரத்தம் கலந்து வரலாம், சீல் கலந்து வரலாம். ஸோ உங்களுக்கு வலி வருகிறது என்றால், இதோட இந்த பிரச்சனைகள் இருக்கிறது என்றால் தகுந்த மருத்துவரை அணுகி அந்த வலியையும் அந்த வலியை உண்டு பண்ணக்கூடிய நோயையும் சரி செய்து கொள்ள வேண்டும். சில பேருக்கு யூட்ரைன் இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா அல்லது ஃபைப்ராய்டு அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் வலி வரலாம். எண்டோமெட்ரியோசிஸ் எனப்படும் நோய் இருந்தாலுமே இந்த வலிகள் அதிகமாக காணப்படும். இதை தவிர்ப்பதற்கு இதுக்கு சரி செய்வதற்குரிய சிகிச்சை முறைகள் உள்ளன. ஒரு மகளிர் மருத்துவரை அணுகினால் இந்த பிரச்சனையை சரி செய்து விடலாம். எந்த விதமான காரணங்கள் இல்லாமலும் வலி வரலாமா? எந்த விதமான கண்டுபிடிக்க இயலாத காரணங்களால் இந்த கிரானிக் பெல்விக் பெயின், நீண்ட நாள் இடுப்பு வலி வரலாம். எங்கெங்கே வரும் அந்த மாதிரி இருக்கிறது? உங்களுக்கு நார்மலாக யூட்ரஸ் இருக்குன்னு சொல்லிட்டாங்க, ஓவரி நார்மலாக இருக்குது, மலக்குடல் போன்ற பகுதியிலும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, பிளாடரும் நார்மலாக இருக்குது, எந்த ஸ்டோனும் இல்லை, வேறு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனாலும் எனக்கு வலி இருக்கிறது என்றால் நிறைய பேருக்கு 50% மக்களுக்கு எந்த விதமான காரணங்கள் இல்லாமலும் வலி வரலாம். அது எங்கிருந்து வருது அப்படின்னா மெயினாக அந்த பெல்விக் பகுதியில் இருக்கக்கூடிய சதைகளிலிருந்தும் தசை நார்களிலிருந்தும் சில சமயம் போன்லேருந்து கூட வரலாம். அந்தமான வலிகளை தான் கண்டுபிடித்து சரி செய்வது சற்று சிரமம். தேர்ந்த மருத்துவர் மூலமாகவே இதை சரி செய்துக்கலாம். நீங்கள் எல்லாரையும் பார்த்துட்டீங்க, எந்த விதமான வலி நிவாரணம் இல்லை என்ற பட்சத்தில் வலி நிவாரண மருத்துவரை அணுகினால் இதற்குரிய காரணங்களை கண்டுபிடித்து வலி செய்து வரலாம். எந்த பிரச்சனையும் அப்போ எதை ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்னா முக்கியமாக pelvic bone, sacro iliac joint அல்லது ஃபேசட் ஜாயிண்ட் போன்றவை இருக்கின்றன. அந்த ஜாயிண்ட்லேருந்து வலி வந்தால் அதற்குரிய பரிசோதனை மூலம் ஓரளவு நம்ம கண்டுபிடித்து விடலாம் அல்லது கணித்து விடலாம். அதை உறுதிப்படுத்துவதற்காக சில இன்ஜெக்ஷன் போட்டு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கான முறைகள் இருக்கின்றன. அந்த முறை அந்த அந்த ஜாயிண்ட்டு தான் டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்னா அதற்குரிய சிகிச்சை முறைகள் இருக்கின்றன மூலம் அந்த வலியை குறைத்து விடலாம். அல்லது வேறு காரணங்களால் முக்கியமாக இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு அடிபட்டிருந்தாலோ அந்த மாதிரி பிரச்சனைகளால் சில சமயம் கிரானிக் பெல்விக் பெயின் வரும். அந்த மாதிரி வலிகளை எந்த நரம்பிலிருந்து அந்த வலி வருகிறது என்பதை அந்த நரம்பை ஊசிகள் மூலியமாக மட்டுப்படுத்துவதன் மூலமாகவும் இந்த வலியை குறைத்து விடலாம். ஸோ கிரானிக் பெல்விக் பெயின், நீண்ட நாள் இடுப்பு வலி என்பது பெண்களுக்கு அதிகமாக காணப்படுகிறது. நிறைய காரணங்கள் உள்ளன, சரி செய்யக்கூடிய காரணங்கள் இருக்கின்றன.
எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல், உடல் உறுப்புகளில் பிரச்சனைகள் இல்லாமலும் வலி வரலாம். முக்கியமாக போனில் இருந்தோ, அதாவது எலும்பிலிருந்தோ, எலும்பை சுற்றியுள்ள நார்களிலிருந்தோ அல்லது தசைகளிலிருந்தோ இந்த வலிகள் வரலாம். அந்த வலிகளை கண்டறிய சிறப்பு முறைகள் இருக்கின்றன. அந்த முறைகள், அந்த வலிகளையும் தீர்க்கக்கூடிய சில சிறப்பு வலி நிவாரண சிகிச்சை முறைகள் உள்ளன. ஆக உங்களுக்கு இந்த விதமான பிரச்சனை இருந்தால் முதலில் தகுந்த மருத்துவரை அணுகி எங்கிருந்து வலி வருகிறது கண்டறிந்து எளிதாக சரி செய்து விடலாம். எல்லா அவயங்களும் நார்மலாக இருக்கும் பட்சத்தில் வலி நிவாரண மருத்துவரை அணுகி இதற்குரிய மேம்பட்ட சிகிச்சை முறைகளை மேற்கொள்வதன் மூலம் இந்த கிரானிக் பெல்விக் பெயின், அதாவது நீண்ட நாள் இடுப்பு வலியிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.